ஒரு ரிவ்யூ எடுக்க லேட் பண்ணி இப்படி அநியாயமாக மேட்சை தோத்துட்டு வந்து நிற்கிறீங்களேயா, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நேற்று மேட்ச்சில் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. நேற்று மேட்ச்சில் ஆயுஷ் மாத்ரே அவுட் ஆனவொடனே Dewald பிரேவிஸ் வந்தார். மாத்ரே அவுட் ஆனால் என்னப்பா, இவர் நின்று மேட்சை முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். இவர் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பாலு ஃபுல் டாஸ் பாலுக்கு அம்பையர் எல்பிடபிள்யூ அவுட்டு கொடுத்தாருங்க. இவர் அவுட்டு கொடுத்தவொடனே கொஞ்சம் யோசிச்சு ரிவ்யூ எடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்க பாட்டுக்கு ரன் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ரன் ஓடிட்டு வந்து பொறுமையாக ரிவ்யூ எடுத்தாங்க. ஆனால் இவங்களோட ரிவ்யூவை அம்பையர் அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா உங்கள் ரிவ்யூக்கான டைம் வந்து முடிஞ்சு போச்சு. ரிவ்யூக்கு வந்து பதினஞ்சு செகண்ட் தான் வந்து டைமு. அதுக்குள்ளே நீங்கள் டிசிஷன் எடுத்து ரிவ்யூ கேட்டிருக்கணும். நீங்கள் டைம் முடிஞ்சவொடனே தான் ரிவ்யூ கேட்டிருக்கீங்க, அதனால உங்களோட ரிவ்யூவை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுக்கவே விடலைங்க. ஆனால் அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது விக்கெட்ஸ் வந்து ஹிட் ஆகவே இல்லைங்க. லெக் ஸ்டம்ப் வந்து மிஸ் ஆயிருக்கு. கரெக்டாக இவங்க மட்டும் ரிவ்யூ எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரேவிஸ் அவுட்டாக இருக்க மாட்டார். மனுஷன் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து மேட்சை வின் பண்ணி கொடுத்துருப்பாரு. இவங்களோட தவறான டிசிஷன்னால நேற்று மேட்சை தோக்குற நிலைமை ஆகிப்போச்சுங்க. இந்த விஷயத்துல நமக்கு ஒன்று என்ன புரியல அப்படின்னா, அம்பையர் அவுட்டு கொடுத்தவொடனே ஃபர்ஸ்ட் இவங்க எதுக்கு ரன் ஓடணும்? இப்போ அம்பையர் அவுட்டு கொடுத்தவொடனே இவங்க எம்புட்டு ரன் ஓடினாலும் அதுக்கப்புறம் நாட் அவுட்ன்ற டிசிஷன் வந்தால் கூட இவங்க ஓடின ரன் எதுவுமே கணக்கில் வராது. அப்படி இருக்கும்போது அம்பையர் அவுட்டு கொடுத்தவுடனே ரன் ஓடக்கூடாது அப்படின்ற பேசிக் ரூல்ஸ் கூட அவங்களுக்கு தெரியல. இதே அப்போ ரன் ஓடுறதை கான்சென்ட்ரேட் பண்ணுறதை விட்டுட்டு கரெக்டாக ரிவ்யூ எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு விக்கெட்டை காப்பாற்றிருக்கலாமா இல்லையா? நீங்களே நினச்சி பாருங்க. நேற்று மட்டும் பிரேவிஸ் களத்தில் நின்று ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக நேற்று மேட்சை csk வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா csk டீமில் இருக்கிற ஒன் ஆஃப் the power ஹிட்டர்னா அது வந்து பிரேவிஸ் தான். அப்படி இருக்கும்போது பிரேவிஸ் விக்கெட்டை இவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்தா எப்படிங்க மேட்சை வந்து வின் பண்ண முடியும்? உண்மையில ஏன் தான் இந்த மாதிரி பிளண்டரஸ் மிஸ்டேக்ஸ்லாம் வந்து பண்ணுறாங்கன்னு தெரியல. இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் csk ரெக்டிஃபை பண்ணிட்டா பரவாயில்லைங்க. இல்லை நாங்கள் இதே மாதிரி தான் தப்பு பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், csk எந்த மேட்சையுமே வின் பண்ண முடியாது. நேற்று இந்த ஒரு சம்பவத்தினால தான் csk மேட்சை தோக்குற மாதிரி வந்து ஆகிப்போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.